Panithuligal, டிசம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய பூமி சகித்து கொள்ள ஊக்கம். நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறு பதினேழு. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் மிகவும் கடினமான விளையாட்டு நிகழ்வுகளில் ஒன்று ஒரு குறுக்கு கண்ட பந்தயம். பசிபிக் முதல் அட்லாண்டிக் வரையிலான மூவாயிரம் மைல் இருசக்கர போட்டி. நீங்கள் தனியாக பந்தயத்தில் ஈடுபடலாம் அல்லது இரண்டு, நான்கு அல்லது எட்டு உறுப்பினர்கள் கொண்ட அணிகளாக போட்டியிடலாம். பந்தயத்தை பனிரெண்டு நாட்களில் முடிக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் சுமார் இருபது மணி நேரம் ஓட்ட வேண்டும். ஒரு நாளைக்கு தொண்ணூறு நிமிடங்கள் மட்டுமே தூங்க முடியும். தூக்கமின்மையால் மாயத்தோற்றம் ஏற்படலாம். எனவே ஆதரவு குழுக்கள் ஓட்டுநர்களை கண்காணிப்பார்கள். பரலோக இறுதி கோட்டை நோக்கிய நமது ஓட்டத்தில் இந்த வாழ்க்கையின் கவலைகளால் நாம் தடுக்கப்படலாம். பவுல் இதை நன்கு அறிந்திருந்தார். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை என்று இரண்டு கொரிந்தியர் நான்கு வசனங்கள் எட்டிலும் ஒன்பதிலும் கூறுகிறார். நிகழ்கால துன்பத்தை சகித்து கொள்வதற்கு எதிர்கால நன்மையை நினைத்து பார்க்க வேண்டும். இதில் கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று எபிரேயர் பனிரெண்டு வசனம் ஒன்றும் இரண்டும் கூறுகிறது. பரலோக நன்மைகளை விரும்புவதில் தவறில்லை. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று இயேசு மத்தேயு ஐந்து பன்னிரெண்டுல கூறுகிறார். அதிகமான நித்திய கனமகிமையாகிய பரலோக பரிசை கருத்தில் கொள்ளுங்க என்று இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழுல சொல்லப்படுகிறது. இன்றைய சிந்தனைக்கு, நீங்கள் எப்போதாவது பந்தயத்தில் வெற்றி பெற்றிருக்கீங்களா? நான் சிறு வயதில் பன்னு சாப்பிட்ற போட்டியிலையும் ரிலேன்னு சொல்லப்படுற தொடர் ஓட்ட பந்தயத்திலையும் ஜெயிச்சிருக்கேன். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு, லூக்கா ஆறு இருபத்தி மூன்று, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினான்கு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.